அப்ப நெக்லஸா
யாருக்காவது தெரியுமா?
லாங் செயினா?
எவ்வளவுதான் உடம்பு பூரா நகையை போட்டாலும் முகத்துல ஒரே ஒரு நகை இருந்தா தான் அழகா இருக்கும்.
அது என்ன நகை?
புன்னகை.
சபா சோறு அடிச்சிட்டீங்களா அம்மா?
புன்னகை.
எப்பா எடுப்பூர்ல தப்பிக்க முடியாது போலுக்க நாங்க.
ஆ
இந்த பொன் நகை என்ன விலை? காக்குலம் ஐம்பது ரூபா.
ஐயா, எவ்வளவுதான் நகை போட்டாலும் முகத்துல வந்து புன்னகை இருந்தா தான் அழகு.
தாய்மார்கள் சிரிச்ச முகமா இருந்தா தான் உங்களுக்கு அழகு.
அந்த அம்மாளுக்கு இவ்வளவு நகையெல்லாம் போட்டு அலங்கரித்து வைத்திருக்கிறாள் அல்லவா?
ஆமா
ஐயா, இவ்வளவு நகையெல்லாம் போட்டு அம்மாளை எப்படி அழகாக அலங்கரித்து வரக்கூடிய வேளையில என் தாயாகப்பட்ட இந்த முப்பிடாதி அம்மா அக்காதங்க எட்டு பேர்களுமாகவே அந்த நாகலோக பட்டணத்திலே அப்படியே இவ்வளவு நகையெல்லாம் போட்டு அம்மா நடந்து வரா பாருங்க.
ஆமா, அதே வேளையில ஆமா ஆமா அம்மா எப்படி எப்படி ஆமா அப்படியே நடந்து வரா.
எப்படி நடந்து வருகிறாள்?
எப்படி?
அவ காலில் போட்ட கொலுசு ரெண்டும் சளீர் சளீர் சத்தம் போட,
காலில்
காலில் போட்ட கொலுசு ரெண்டும் சல்லீர் சல்லீர் சத்தம் போட.
காலில் போட்ட கொலுசு ரெண்டும் சளீர் சளீர் சத்தம் போட,
காலில் போட்ட கொலுசு ரெண்டும் சல்லீர் சல்லீர் சத்தம் போட.
காலில் போட்ட
காலை பார்த்து அவ காலை பார்த்து காலை பார்த்து கவுந்து மெல்ல நடக்கிறான் நடக்கிறான்.
ஆமா சொல்லு போடைய போடு நடக்கட்டும் அவ நடக்கட்டும்.
கவுந்த தள்ள நிமிராம
நிமிராம சிரிக்கிறான்
கவுந்த தள்ள நிமிராம
நிமிராம சிரிக்கிறாள் சிரிக்கிறான் நடக்கிறான்
காலை பார்த்து கவர்ந்து மெல்ல நடக்கிறான் நடக்கிறான்
நடக்கட்டும்.
நடக்கட்டும் நிமிராம சிரிக்கிறான் சிரிக்கிறான்.
கவுந்ததல நிமிராம ஏ கவுந்ததல நிமிராமல.
ஆ
ஐயா,
சரி ஆமா,
இவ்வளவு நகையெல்லாம் போட்டு அம்மாளை அப்படியே தாய் தகப்பனை பார்த்து அழகுபடுத்துறாங்களாம்.
அப்படியே பிள்ளை அழக ரசிச்சு பாக்குறாங்க
ஆமா, அம்மா அப்பாவும் நாகராஜனும் நாகக்கண்ணையும்
தாய் தப்பு ரெண்டு பேர்களும்.
பிள்ளைங்களுக்கு இவ்வளவு நகையெல்லாம் போட்டு அந்த அம்மா அப்பாலாம் அதை பார்த்து பெருமைப்படுறாங்க.
ஆமா, தாய் தப்பு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
ஆஹ் வீட்டுல வந்து பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டானா, தலைக்கு மிஞ்ச பிள்ளை வீட்டுல இருந்தான்னு வச்சுக்கோங்க, அந்த தாயும் தகப்பனும் கொஞ்சம் அலங்காரத்தை குறைச்சிக்கிட்டு அந்த புள்ளியில அழகுபடுத்தி பார்க்கணுமா.
நல்லா கேளுங்கம்மா, எப்படி எப்படி நூறு வாட்டி சொல்லுங்க, நான் நல்லா கேட்டுக்கிட்டேன்.
பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, வீட்டுல பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டுனா அந்த அம்மா அப்பா கொஞ்சம் அலங்காரத்தை குறைச்சிக்கிட்டு அந்த புள்ளியில அழகுபடுத்தி பார்க்கணும்.
சரி, நீர் ஊர் ஊரா சொல்லிட்டு நீர் தான் சொல்லிட்டு அலையணும்.
ஏன்
இப்ப அப்படியா நடக்க உலகத்துல?
ஏன்னு
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்ப்யூட்டர் உலகம்.
ஓஹோ,
இப்ப இருபதும் நைட்டி போடுது, அறுபதும் நைட்டி போடுது.
ஏ அப்பா,
எது இருபது எது அறுபதுன்னு கண்டுபிடிக்க முடியல.
அப்படியா?
ஆமா சரி, என்ன ஐயா?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணே. நான் ஏன் தெரியுமா சொல்றேன்? பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டுனா நம்ம அம்மா அப்பா தாய் தகப்பங்க கொஞ்சம் அலங்காரத்தை குறைச்சிக்கிட்டு அந்த பிள்ளைகளுக்கு நகை நட்டெல்லாம் போட்டு நல்ல சீல் துணி பண்ணி கொடுத்து அந்த பிள்ளையை நடக்க விட்டு பார்த்து பெருமைப்படணும்.
ஆ எங்க வீட்டு பக்கத்துல மவளு மகளுக்கு பூ ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவா, பெத்தவா தாய் அம்மைக்கு நூ நூறு ரூபாய்க்கு பூ வாங்கிச்சுப்பா.
ஆ ஏ அப்பா, நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கு குடும்பம்? அப்படி இருக்கக்கூடாது. சரி, ஆ ஆமா
ஆக இப்படி பாருங்க, அம்மைமார்கள் எட்டு பேர்களுமாகவே
ஆமா ஆமா
அப்படி அழகாக வளர்ந்து வரக்கூடிய வேளையில என்னாச்சு தெரியுமா பாருங்க.
எப்படி எப்படி என்னாச்சு?
அந்த நாகலோக சீமையில
நாகலோக சீமையில,
நாகலோக சீமையில
ஏ நாகலோக
நாகலோக சீமையில
அம்மையான முத்தாரம்மா
ஏ அம்மையான முப்புடாதி,
அப்போ நல்ல சடையழகிய
ஏ அப்பு நல்ல தடையழகி,
ஆரவர சொருபக்காரிய
ஏ அறவார சொருவக்காரே,
அறவார சொருவக்காரி,
ஆரவர சொருபக்காரிய
அறவார சொருவக்காரே,
அறவார சொருவக்காரி,
தாயான முப்புடாதி
ஏ தாயான முப்போடாதே.
நாகலோக பட்டணத்தில்
ஏ பட்டணத்தில்,
நாகலோக பட்டணத்தில்
ஏ பட்டணத்தில்,
நாகக்கனி பெற்ற மக்கள் நாகக்கனி பெற்ற மக்கள்
ஏ
நாகலோக
நாகலோக பட்டணத்தில்
பட்டணத்தில்
நாக கண்ணு
நாககண்ணி வெச்ச மக்கள்
நாக கண்ணு
வெச்ச மக்கள்.
முப்புடாதியம்மா அழக போல
அழகை போல
முப்புடாதியம்மா அழகை போல
ஏ அழகை போல,
மூலகினில யாரும் இல்லை
ஏ யாரும் இல்ல,
காளியம்மா அழகை போல அழகை போல
ஏ அழகை போல, அழகை போல
களி உலகத்திலே யாரும் இல்லை
யாரும் இல்ல,
ஏ காளி அம்மா
அழகை போல.
அழகை போல.
கலியுகத்தில் யாரும் இல்லை.
முப்படாதியம்மா அழக போல மூ உலகத்திலே யாரும் கிடையாதான்.
அட்டகாளியர் அழகை போல அகிலத்திலே யாருமே கிடையாது.
அதானே
அழகுன்னா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
அப்பேற்பட்ட தெய்வ அம்சத்தோடு அம்மா அமர்ந்திருக்கிறாள்.
என் முப்படாதியம்மா அழகு மட்டும் போது சிரிச்ச முகமா சீதேவியா இருக்கா.
ஆ
என் வீட்டுக்காரெல்லாம் சிரிச்சு பதினெட்டு வருஷம் ஆச்சு.
அப்படியா?
குடும்பம் குத்து மதிப்பா ஓடுது.
ஐயோ பாவனீரு ஐயா.
என்ன செய்ய தம்பி?
அப்படியே அங்கே அழகாக அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில தான் என்னாச்சு தெரியுமா பாருங்கண்ணா.
அதே நேரத்துல எப்படி
நான் எட்டு பேர்களுமாக ஆளும் அருவமாக எட்டு அம்மன்மார்களும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமையா அம்மைமார்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
என்ன விளையாட்டு விளையாடுறாங்க?
அம்மாளுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கும்மி அடித்து விளையாடி கொண்டிருக்கிறார்.
ஆஹ் கும்மி அடிச்சது அம்மாளுக்கும் புடாதி அம்மாளுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு எல்லா கோயிலையும் கும்மி அடிக்காங்கன்னா என்ன காரணம்?
எதனால கும்மி அடிக்காங்க?
அன்னைக்கு அம்மா நாகலோகத்துல அட்டகாளி எட்டு பேர்களும் கும்மி அடிக்க போய் தான்
அன்னைக்கு அம்மா பிறந்து வளரும் போது கும்மி அடிக்க போய் தான்
இன்னைக்கு எல்லா கோயிலையுமே கும்மி அடிக்கிறாங்க இல்லையா?
அதுதான் நம்ம எல்லாம் கும்மி அடிக்கும். ஷபாஸ்.
அம்மையாகப்பட்ட எட்டு பேர்களை எப்படி கும்மி அடித்தார்களாம் பாருங்க.
ஆஹ் எப்படி எப்படி
தன்னன்னாதீனம் தன்னநானே தன்னன்னாதீனம் தன்னநானே தன்னன்னாதீனம் தன்னநானே
தீதம் தன்னை நானே, நாதீனம் தன்னை
ஏ தன்னே
கும்மியடி பெண்ண கும்மியடி கொண்ட குழுங்கவே கும்மியடி.
கொண்டை கோலங்கவே கும்மியடி
ஆடி வருகி முப்புடாதி அம்மாள வாழ்த்தி வணங்கி கும்மி அடிப்போம் அம்மா.
வருகின்ற எடி போமாமா
கும்மியடி பெண்ணு கும்மியடி கொண்டை கோலங்கவே கும்மியடி.
எடி
குலவ போட்டே கும்மி அடி.
ஆடி வருகிற முப்படாதி அம்மைய வாழ்த்தி போற்றி கும்மி அடிப்போம் அம்மா.
அம்மாக்கு அடியும்
பாவை படந்தத பாருங்கம்மா, பாவை படந்தத பாருங்கம்மா, பாவை பத்தி படந்தத
பாருங்கம்மா பாருங்கம்மா இந்த பாருங்கம்மா
அவை பற்றி படந்தத
பாருங்கம்மா,
பாருங்கம்மா
பாருங்கம்மா.
பாவை படந்தத பாருங்கம்மா, பாவை பத்தி படந்தத
பாருங்கம்மா பாருங்கம்மா
ஏ பற்றி படந்தத
பாருங்கம்மா.
பாருங்கம்மா.
ஆடி வாராளா முப்புடாதி அம்மாள வாழ்த்தி வணங்கி கும்மி அடிப்போம் அம்மா.
நம்மாலத்தி கும்மியடி போமாமா.
ஆனேலங்கும்மி ஆனே
தானானே தனானே தானானே தானானே
தன்னன தன்னான தனன ஏ நானே தன்னானே தனநானே.
தன்ன தானே நானே நானே
ஏ
கண்ணியர் எல்லாமே வாருங்கம்மா, கண்ணியர் எல்லாமே வாருங்க, காலில கஜங்கட்டி
பாருங்கம்மா எல்லாமே வாருங்கம்மா கட்டி ஆடுங்கம்மா
ஏ காலையில கச்ச கட்டி ஆடுங்கம்மா.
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 ஆடி வாராளா முப்புடாதிய வாழ்த்தி வணங்கி கும்மி அடிப்போம் அம்மா.
ஏற அதையம்மா ஏ ஆலேலங்கோமி ஆலேலோ ஆலேலங்கோமி ஆலேலோ
ஆளேலங்கும்மி ஆளேலோ.
ஏ ஆலேலங்கோமி ஆலேலோ ஆலேலங்கோமி ஆலேலோ.
மஞ்சன பெட்டி மடி மேல, மஞ்சன பெட்டி தான் மடி மேல, மாவிளை கும்பந்தலை மேல.
மடி மேல மடி மேல தான் தலை மேல
ஏ மாவிலே கொம்பாந்தலை மேல
மஞ்சன பெட்டி தான் மடி மேல, மாவிளை கும்பந்தலை
மடி மேல தலை மேல மாதில கொம்பம் தலை மேல
ஆடி வாராள முப்புடாதிய வாழ்த்தி வணங்கி கும்மி அடிப்போம் அம்மா.
ஏலா ஏ தன்னநாதீதம் தன்ன நானே தன்னநாதீதம் தன்ன நானே.
தன்னன்னாதீனம் தன்னநானே.
ஏ தன்னநாதீதம் தன்ன நானே தானே தானே
அப்படியாக
ஆமா,
அக்காதங்கை எட்டு பேர்களுமாகவே
ஆ எட்டு பேர்களுமாகவே
அழகாக நாகலோக சீமையிலே கும்மியடித்து குலவை பாடினார்களாம்.
எட்டு பேரும் கும்மி அடிச்சு கொலை போட்டார்.
ஆ அண்ணன் நல்லா எடுங்க, அந்த அக்கா உறங்குதா லைட்டா அப்படி பார்த்து எடுங்க.
சபாஸ்.
ஐயா, அக்காதங்கை எட்டு பேர்களும் அப்படியே கும்மி அடிக்கக்கூடிய வேளையில தான் எட்டு அம்மன்மார்களும் அங்கே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே
என்னய்யா அதே வேளையில ஆ வேளையில வேளையிலே
இப்படி இங்கே எட்டு பேர்களை இவர்கள் இங்கே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையில தான் கதை நடக்கு.
ஆமா என்ன நடக்கு?
அந்த கைலாச பர்வதத்துல பாருங்க, ஆதி பொண்ணு வெள்ளி கைலாசத்தில், ஆதி வெள்ளி கைலாசத்தில் அரணருட வாசலில,
ஆ எப்படி எப்படி ஆதிவள்ளி கைலாச ஆதிவள்ளி கைலாச
அரணருட வாசலில ஆண்டவனார் சிவபெருமான், ஈசனான சிவபெருமான் ஈரேழு உலகமெல்லாம் படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டுமென்று என் ஆண்டவனார் சிவபெருமான் ஈரேழு உலகமெல்லாம் படியளக்க வேண்டுமென்று படியளக்க வேண்டுமென்று பகவானு ஏகிவார்.
பெரோமா சிவபெருமா உலகத்தேலாம் மனுக்களுக்கு வேண்டுமென்று சிவபெருமா உலகத்தெல்லாம் வேண்டுமென்ற வேண்டுமென்ற சொல்வாய் வேண்டுமென்று.
ஏ படியளக்க வேணும் படியளக்க வேணும் ஏ பகவானே மேயாகி வர
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அப்படியே பகவான் படியளக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறார்.
சிவபெருமான் எல்லா உயிருக்கும் படியளக்க வாராரு பரமசிவா.
இந்த உலகத்துல பகவானுடைய படியளப்பில
நல்லா கேளுங்கம்மா.
ஐயா ஆண்டவன் சிவபெருமானுடைய படியளப்பினில
சரி, அவருடைய படியளப்பிலே
இந்த உலகத்துல யாருமே பட்டினியா இருந்தது கிடையாதான்.
யாரையும் பட்டினியா போடவே மாட்டார். ஆ
ஈசனாகப்பட்ட இந்த சிவபெருமானுடைய படியளப்பினில யாருமே பட்டினியாக இருந்தது கிடையாதான்.
ஆ படியளப்பிலே கிடையாது கிடையாது.
இன்னைக்கு உங்களுக்கு படி இழந்தாரா?
நல்லா படி அளந்தாரு.
அப்படியா?
ஒரு சாம்பார், ஒரு ரசம், கொஞ்சம் மோர், கூட்டு, நாலு கூட்டு, அழகா ஒரு பெத்த குழம்பு, சி வத்த குழம்பு, ஒரு வத்த குழம்பு, அப்பளம் எனக்கு ரெண்டு.
அப்பா அகவா ஆண்டவன் பகவானுடைய படியிழப்பினிலே யாருமே பட்டினியா இருந்தது கிடையாதான்.
ஆமா, பட்டினியா போடவே மாட்டார் பரமசிவா. சபாஸ்.
ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமான் பாருங்க, படியிழப்பதற்காக பூலோகத்துக்கு வருகிறார்.
எப்படி எப்படி அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்.
அவர் எப்படி படியிழந்து வருகிறார் பாருங்க.
ஆ எப்படி எப்படி
ஐயனாளி நல்ல தினை எடுத்து நாடு எங்கும் படி இழப்பா.
ஏ நாடி நல்ல தினை எடுத்து நாடு எங்கும் படி அளப்பா.
உரிய நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம் படி இழப்பார்.
ஏ ஒரு நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம் படியளப்பா.
ஆளாக்கு தினை எடுத்து அகிலமெல்லாம் படி இழப்பார்.
ஆளாக்கு தினை எடுத்து அகிலமெல்லாம் படியளப்பா.
மறக்கால் நல்ல தினை எடுத்து மாநிலத்தை படி இழப்பார்.
மரக்கான தினை எடுத்து மாநிலத்தை படியளப்பா.
படியளந்த ஆண்டவனார் ஆண்டவனாகப்பட்ட இந்த சிவபெருமான் அப்படியே நாளி தினை எடுத்து
ஆமா,
எடுத்து எடுத்து
நாடு எங்கும் படி அளக்கிறார்.
நாடு எங்குமே படி இழக்கிறார்.
அளக்கிறார் அளக்கிறார்.
அம்மா
உரிய தினை எடுத்து
ஆமாண்ணா,
உலகமெல்லாம் படியிழந்து வருகிறார் ஆண்டவன் சிவபெருமான்.
வருகிறார் வருகிறார் அல்லவா?
அப்படி படியிழந்து வரக்கூடிய வேளையில
ஆமா ஆமாண்ணா.
ஆண்டவன் சிவபெருமான்
ஆமா,
உரிய தினை எடுத்து உலகமெல்லாம் படியிழந்து வருகிறார்.
எல்லா உயிருக்கும் படி வந்து விட்டார்.
ஆளாக்கு தினை எடுத்து
ஆமா,
அகிலமெல்லாம் படியிழக்கிறார்.
அளக்கிறார்,
உரிய தினை எடுத்து உலகத்தை எல்லாம் படியிழந்தார்.
அப்படியே படி அளக்கிறார்.
ஆமா, அப்படி படியிழந்து வரக்கூடிய வேளையில
ஆமா
ஆதிபராசக்தி அம்மையானப்பட்ட இந்த பார்வதா தேவியானவள்
ஆமா
ஈசனாகப்பட்ட இந்த சிவபெருமானிடத்திலே அம்மை உமையவள் பார்வதா தேவி ஆண்டவனை பார்த்து சொல்லுகிறாள்.
ஆமா. ஆமா, என்ன
என்ன
என்ன சொல்லுகிறாள்?
ஆண்டவா பகவானே பரம்பொருளே
பரம்பொருளே
ஈசனே சிவபெருமானே, உலகமெல்லாம் படியிழக்க போறீர்களவா?
சிவபெருமானே, ஆமா, நல்லது, ரைட்டு.
உலகமெல்லாம் படியிழக்க போறீங்க சுவாமி.
ஆமா
ஆமா,
அப்படி படியிழந்து வரக்கூடிய பகவானை பார்த்து
ஆமா.
பார்த்து
அம்மை சக்தி உமையவளாகப்பட்ட பார்வதா தேவியம்மாள் என்ன சொல்லுகிறாள்?
ஆமா ஆமா அம்மா என்ன நினைக்கிறாள்?
அதாவது நீங்க படியிழக்க போகும்போது
ஆமா,
இந்த பார்வதா தேவியை விட
ஆ என்னை விட
அழகான பெண்ணை என்றைக்காவது எங்கேயாவது பார்த்ததுண்டா
ஆ பாத்தீங்களா சுவாமி?
அப்படி என்று அம்மை சக்தி உமையவளாகப்பட்ட பார்வதா தேவியம்மா.
ஆமா.